வணக்கங்க. இன்னைக்கு நாம இந்திய ராணுவத்தில் நடைபெற்ற ஒரு முக்கியமான சம்பவத்தை பற்றி பேச போகிறாங்க. அதாவது DRDOவும் இந்திய கடற்படையும் சேர்ந்து vertically launched short range surface to air missile சோதனையை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. இந்த மிசைல் சோதனை இந்தியாவோட ராணுவ வலிமையை இன்னும் அதிகப்படுத்திருக்குன்னே சொல்லலாங்க. வாங்க இந்த சோதனையை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். 2025 மார்ச் 26ஆம் தேதி DRDOவும் இந்திய கடற்படையும் சேர்ந்து vertically launched short range surface to air missile சோதனையை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. இந்த சோதனை ஒடிசா மாநிலத்தில் இருக்கிற சந்திப்பூர்ல உள்ள இன்டகிரேட்டட் டெஸ்ட் ரேஞ்சில் இருந்து லேண்ட் பேஸ்ட் வெர்டிக்கல் லான்ச்சர்னு சொல்லுவாங்க, நில அடிப்படையிலான வெர்டிக்கல் லான்ச்சர்ல இருந்து இந்த சோதனை வந்து நடந்திருக்குங்க. இந்த மிசைல் ரொம்ப ரொம்ப தாழ்வான உயரத்தில் பறந்து வந்த ஹை ஸ்பீட் ஏரியல் டார்கெட், அதாவது வானத்தில் பறந்து வந்த வேகமான இலக்கை வெற்றிகரமாக தாக்கி அழிச்சிருக்கு. இது நியர் பவுண்டரி லோ ஆல்டிடியூட் கேப்பபிலிட்டியை, அதாவது எல்லைக்கு அருகாமையில தாழ்வான உயரத்தில் பறக்கக்கூடிய இலக்குகளை தாக்கும் திறனை வந்து இந்த சோதனை வந்து நிரூபிச்சிருக்குங்க. இந்த VLSRSAM missile நில அடிப்படையிலான வெர்டிக்கல் லான்ச்சஸ்ல இருந்து ஒரு ஹை ஸ்பீட் ஏரியல் டார்கெட்டை எதிர்த்து ஏவப்பட்டுச்சுங்க. இந்த மிசைலோட அஜிலிட்டி, நம்பகத்தன்மை மற்றும் துல்லியத்தன்மையை சரிபார்க்க இந்த சோதனை வந்து நடைபெற்றுச்சுங்க. இந்த மிசைல் அதிக திருப்ப வேகம் சொல்லப்படுற ஹை டர்ன் ரேட்டை வெற்றிகரமாக செயல்படுத்தி இலக்கை துல்லியமாக தாக்கி அழிச்சிருக்கு. இந்த சோதனையில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் சூழலை செயற்கையாக உருவாக்கி இந்த சோதனையை வந்து வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. இந்த சோதனையில பயன்படுத்தப்பட்ட முக்கியமான தொழில்நுட்பங்களை வந்து இப்போ பார்ப்போங்க. ரேடியோ ஃப்ரீக்வன்சி RF seeker, இது இலக்கை துல்லியமாக கண்காணிக்க உதவுறதுங்க. RF சீக்கர்னா ரேடியோ அலைகளை பயன்படுத்தி இலக்கை தேடி கண்டுபிடிக்கிற ஒரு கருவி. அடுத்ததா மல்டி ஃபங்க்ஷன் ரேடார், இது துல்லியமா இலக்கோட ரியல் டைம் டேட்டாவை, அதாவது நிகழ்நேர தகவல்களை வந்து வழங்கக்கூடிய ஒரு ரேடாருங்க. அடுத்து வந்து வெப்பன் கண்ட்ரோல் சிஸ்டம், இது தாக்குதல் செயல்முறையை திறம்பட கோஆர்டினேட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம். வெப்பன்ஸ் கண்ட்ரோல் சிஸ்டம்னா ஆயுதங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புங்க. அடுத்தது வந்து ரேஞ்ச் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இது விமானம் அல்லது ஏரியல் டார்கெட்டோட தரவுகளை வந்து கைப்பற்றி பகுப்பாய்வு செய்யும். அதாவது ரேஞ்ச் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னா என்னன்னா தூரத்தை அளக்க உதவும் கருவிங்க. இந்த சோதனையினால இந்திய பாதுகாப்பு அமைப்புகளுக்கு எந்த விதத்தில் பலன் தரும் அப்படின்னு பார்ப்போங்க. முதல்ல இந்திய கடற்படைக்கு இது எந்த விதத்தில் உதவியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, VLSRSAM அமைப்பு வந்து இந்திய கடற்படையோட பாதுகாப்பு திறனை வந்து மேம்படுத்தும். இது ஒரு மேம்பட்ட ஷார்ட் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் சொல்யூஷனுங்க, அதாவது குறுகிய தூர வான் பாதுகாப்பு தீர்வை வழங்கக்கூடிய ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டம் வான்வெளி அச்சுறுத்தலுக்கு எதிராக இந்தியாவோட கடல்சார் பாதுகாப்பை பலப்படுத்துவதன் மூலமா ஒரு சக்தியை பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஃபோர்ஸ் மல்டிபிளேயரா இந்த சிஸ்டம் வந்து செயல்படுங்க. இந்த வெற்றிகரமான சோதனை பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் இந்தியாவோட வலுவான வடிவமைப்பு மற்றும் மேம்பாட்டு திறன்களை வந்து எடுத்துக்காட்டுதுங்க. இந்த மிசைல் அமைப்பு உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட ஒரு மிசைலுங்க. இது பாதுகாப்பு உற்பத்தியில இந்தியாவோட சுயசார்பை வந்து பலப்படுத்துதுன்னே சொல்லலாம். சுயசார்பு அப்படின்னா என்னன்னா செல்ஃப் ரிலையன்ஸ் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஆயுதங்களை வந்து உள்நாட்டிலே உற்பத்தி பண்றதுங்க. இந்த சோதனை சம்பந்தமா பாதுகாப்பு அமைச்சர் Rajnath Singh வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாதனையை படைச்ச DRDO மற்றும் இந்திய கடற்படை அப்புறம் தொழில்துறையை வந்து வாழ்த்தியிருக்காருங்க. இந்த மிசைல் அமைப்பு பாதுகாப்பு துறையில இந்தியாவோட வலுவான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு திறன்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த சிஸ்டம் வந்து இந்திய கடற்படைக்கு ஒரு முக்கியமான இன்றியமையாத சொத்தா இருக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காருங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் R&D செயலாளர் மற்றும் DRDO தலைவர் டாக்டர் சமீர் we Kamath வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல கால முயற்சி செஞ்சு இந்த மிசைலோட நவீன தொழில்நுட்பங்களை வந்து உருவாக்கி இந்திய ஆயுத படைகளுக்கு ஒரு டெக்னாலஜிக்கல் எட்ஜை வழங்கிய இந்த குழுவை வந்து தான் பாராட்டுறதா சொல்லியிருக்காருங்க. இந்த VLSRSAM missile சோதனை இந்திய கடற்படையோட பாதுகாப்பு திறனை இன்னும் அதிகமாக்கி இருக்குங்க. இது இந்தியாவோட தொழில்நுட்ப திறமையை வந்து நிரூபிச்சிருக்கு. இந்த மாதிரி சாதனைகளால இந்திய ராணுவம் இன்னும் வலிமையாகுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸ்ல கேளுங்க. காணொலி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.